நண்பர்களே வணக்கம். திருக்குறளில் ஒரு பசியும் ஓவா பிணியும் சிறு பகையும் சேராதியல்பது நாடு அப்படின்னு ஒரு குறள் வந்து வருது. இதை வந்து நம்ம வேண்டிய விரும்பியா இதெல்லாம் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அது வந்து மனிதர்களை வந்து பாடாப்படுத்தி ரொம்ப துன்பத்துக்கு உள்ளாக்கு. ஆனால் என்ன செய்ய முடியும்? அந்த கொடிய காலங்களில், பசி பட்டி இருக்கிற காலங்கள்லையும், நோய் வந்து இப்போ இந்த கொரோனா மாதிரியான அந்த நோய் வர்ற ஒரு தீவிரமான நோய் வர்ற காலகட்டங்கள்லையும், இல்லை அந்த போர் மேகங்கள் சொல்கிற அதில் வந்து ரெண்டு விதமான இது, அந்த உள்ளுக்குள்ளேயே பகையை வச்சு நிறைய வரும், மதத்தை வச்சு ஜாதியை வச்சு, அந்த எந்த மாதிரியான கஷ்ட காலங்கள்லையும் இருள் சூழ்நிலையிலையும் என்ன பண்ணணும், விட்டு விலகி ஓடிடாமலும் இதுதான் நம்மளுக்கு சாஸ்வதம் அப்படின்னு ஒடுங்கி போயிடாமலும் எதிர்த்து போராட வேண்டியது தான் நம்மளுடைய மனித இயல்பு. அப்படி நம்ம எதிர்த்து போராடினா தான் நம்மளை விட்டு இந்த துன்பங்கள்லாம் வந்து நீங்கி போகும். இப்போ வந்து பெரிய ஒரு பாதிப்பான நம்ம வந்து போர் சூழலை வந்து எடுத்துக்கிடுவோமே. அப்போ என்ன ஆகும், ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு போர் நடக்கும்போதே, இப்போ உள்ள இதை எடுத்துக்கோங்க, ஈராக், இஸ்ரேல், பாலஸ்தீன், இஸ்ரேல், மற்ற நாடுகளுக்கு ஒரு பயம் கொடுக்கும், கலக்கம் கொடுக்கும். இது வந்து உலக சண்டையாக மாறிடக்கூடாது, பொருளாதாரத்தில் ஒரு தொய்வை உண்டாக்கும், அப்புறம் வந்து அந்த வர்த்தக வேலைவாய்ப்பு மற்ற இது அவ்வளோத்தையும் பிடிச்சி கீழே தள்ளி போட்டுருவோன்னு. அப்போ எல்லோரும் சேர்ந்து என்ன செய்வாங்க, அதை தடுக்கிறதுக்கு வேண்டிய இதுதான் வந்து செய்வாங்க. ரெண்டாவது, மனிதாபிமானிகள், சிறந்த சான்றோர்கள் என்ன செய்வாங்க, மக்கள் அமைதியாக வாழணுமே, யாராக இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அது இஸ்லாமியராக இருந்தால் என்ன, கிறிஸ்டினாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது, மக்கள் அமைதியாக வாழணும்னு அதுக்கு முன்னெடுப்பு வந்து பண்ணுவாங்க. அப்போ என்ன செய்யணும், யாருக்கு வந்த விருந்தோ அப்படின்னு ஒதுங்காமல் அதை தடுக்கிறதுக்கு வேண்டிய அந்த முறைகளை செஞ்சாங்கன்னா தான் அவங்க வந்து அப்போ என்ன பண்ணணும், அந்த இலக்கியவாதிகள் அந்த எழுதணும், பத்திரிகையில் எழுதணும், அது வந்து மாணவர்கள் போராட்டம் நடத்தணும், இளைஞர்கள், பெரிய பெரிய அந்த பணக்கார கார்பரேட்டாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்க வந்து இதையும் வந்து இது வந்து உலகத்தினுடைய முக்கியத்துவமாக இருக்கிறதுனால அதை பற்றி பேசி அதுக்கு ஒரு தீர்வு வேணும்னு அவங்க வந்து போராடணும். அது மாதிரி ஏகப்பட்ட இது. இன்னொன்று பாருங்கள், இன்னொன்று அதாவது சாதாரண மக்களுடைய வாழ்க்கையில் பூந்து விளையாடுறது வந்து இந்த லஞ்ச லாவண்யம். நிறைய திரைப்படங்கள்லாம் வந்து பார்த்துருப்போம். இதில் இந்தியன் திரைப்படத்தில் பார்த்துருப்போம், ரமணாவில் வந்து பார்த்துருப்போம் லஞ்சத்தை பற்றி. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு எஜுகேஷ்னல் ஆஃபீஸ், கல்வி அலுவலகம், ஹெட் ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்களேன், எல்லா டீச்சர்ஸ்க்கும் எல்லா இதுவும் பண்ணி கொடுத்து இது அங்கேயே வந்து ஒன்றும். ஆனால் இன்றைக்கே நிறைய அலுவலகங்களில் என்ன தான் நீங்கள் சிசிடிவி கேமரா மாட்டினாலும் அது வந்து வெள்ளம் வந்து கரை புரள்ற மாதிரி லஞ்சம் வந்து கரை புரண்டு தான் ஓடுது. அது இல்லாமல் அடுத்த இது வந்து மூவ் ஆகாது. அந்த இந்தியன் படத்தில் காட்டுற மாதிரி ஃபைல் வந்து அதுவாக நடந்து போகாது. அதுக்கு அந்த வைட்டமின் பா கொடுத்தா தான் அந்த ஃபைல் வந்து நடந்து போகும், மூவ் ஆகி இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். அப்போ ஒரு அதிகாரி, பெரிய அதிகாரி வராரு, சிஓ வராரு. அவருக்கு அது பிடிக்கல. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த முதன்மை கல்வி அலுவலர் எல்லாரையும் மீட்டிங்கை போட்டு அது பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒரு 2 மாதம் ரொம்ப உச்சத்தில் போன உடனே அவரையும் போட்டு தொல்லை பண்ணுறாங்க. இப்போ ஒரு 15 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அதில் ஒரு 5 பேர் ஒழுங்காக இருக்கான், 10 பேர் அந்த ஊழல் பெருச்சாலியாக தான் இருக்கான், லஞ்சம் வாங்குறதுல குறியாக தான் இருக்கான். ஏன்னா அந்த அளவுக்கு வெறி கொண்டு சம்பாதிச்சு கண்டவன் என்ன செய்ய முடியும்? அந்த 5 பேர் பம்புவான், யாரையும் காட்டியும் கொடுக்க மாட்டான், அவன் பாட்டுக்கு சைலண்டாக இருந்துட்டு இது பண்ணிட்டு போயிடுவான். அப்போ மீட்டிங்கை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி என்ன நடவடிக்கை எடுப்போம்? ஏன்னா அதிகாரம் அவர் கையில் தானே இருக்குது, அந்த அதிகாரி கையில் தானே இருக்குது. அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திருப்பி என் காதுக்கு இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறீங்க வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் வேலை போகிற அளவுக்கு நான் செஞ்சிருவேன், நான் என் புத்தியை நான் காமிச்சிருவேன், நான் நேர்மையாக இருக்கிற மாதிரி நீங்களும் என்கிட்ட வேலை செய்கிறவங்க நேர்மையாக தான் இருக்கணும்னு போடுறாரு. சொல்லி ஒரு 2 வாரம் தான் ஆச்சு, அவருக்கு அழகாக டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துட்டாங்க. என்ன வந்து அவர் வந்து ஒரு கரெக்டாக ஒரு 2.5 மாதம் ஆச்சுன்னு வைங்களேன். அப்படி இது பண்ணவர் அவர் கிளம்பி போயிட்டார். ஆனால் அவர் கிளம்பி போனாலும் அவர் என்ன பண்ணுறாரு, திருப்பி போராடிட்டு தான் போகிறாரு. எந்த அளவுக்கு இதை வந்து மக்களுக்கு சார்பாக பேசி மேலிடங்களில் என்ன சொல்ல முடியுமோ சொல்லிட்டு, அதனால் அவர் என்ன செய்கிறாரு, அவர் திருப்பி போகிற இடத்துலையும் அவர் நியாயமாக நடக்கணும்னு தான் பார்க்காரு. ஏன்னா உள்ள உள்ளவங்க அப்படி இருக்காங்க, அதனால சொல்கிறேன் நான். அதனால் அவர் என்ன பண்ணணுன்னா, இல்லை இல்லை நீ நான் கண்ணை மூடிக்கிறேன், நீ என்ன வேணால் பண்ணிட்டு போ, நான் இனிமேல் வந்து இது பண்ண மாட்டேன் நீ அப்படின்னு அவர் விட்டுட்டு வந்து போகலை. அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா தனி மனித தவறுகளும் நிறையா இருக்குது. அது வந்து தனி டாபிக், லஞ்ச லாவண்யம் தனி டாபிக்கு. தனி மனித தவறுகள் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு சொந்தக்கார பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சுது. கொஞ்சம் அவங்க விசாரித்து செஞ்சுருக்கணும். வேறு ஈரோடு, மாப்பிள்ளை எங்கள் ஊர், அதான் பொண்ணு வந்து எங்கள் ஊர், மாப்பிள்ளை வந்து வெளியூர். எல்லாம் பண்ணி வச்சு எல்லாம் கொடுத்து தங்கம் எல்லாம் கொடுத்து நகை கொடுத்து எல்லாம் பண்ணி வச்சா கடைசியில் தான் தெரியுது, ஒரு கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது, 11வது மாதத்தில் தெரியுது அவருக்கு வேற ஒரு தொடர்பு இருக்குது. அந்த பெண் தொடர்பை வந்து அவரால் விட முடியாது. இத்தனைக்கு தலைவர் இந்த ஊரில் இருந்து அங்கே ஈரோட்டுக்கு வேலைக்கு போயிட்டு போயிட்டு கவர்மெண்ட் வேலையில் இருக்கார், இத்தனைக்கு இபியில் வேலை செய்கிறாரு. இவங்களுக்கு சாக்கடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு. அவ வந்து நின்றுட்டான். அதில் வேற ஒரு பெரிய வேடிக்கை. இந்த அளவு அதெல்லாம் வந்து அவங்க வீடுகளுக்கு தெரியாமலாக இருக்கும். எவ்வளோ பெரிய தவறு, அந்த பையனோட ஃபேமிலிக்கு தெரியாமலாக இருக்கும். அந்த அம்மாவுக்கு வேறு ஒரு குழந்தை இருக்குது. அந்த முதல்ல அது என்ன வச்சுருந்தாரா என்ன பண்ணாரோ தெரியாது. உடனே இந்த பெண்ணு என்ன பண்ணால் என்ன செய்ய முடியும், இதுக்கு மேலே இதை வேறு வச்சு எப்படி குப்பை கொட்ட முடியும், அவ ஓடு ஓடுன்ட்டான், நான் பார்த்துக்கிறேன் போ தொலைஞ்சு போன்ட்டு. அவள் எடுத்த முடிவு என்ன எடுத்தான்னா, அந்த சாந்திங்கிற புள்ள வந்து என்ன முடிவு எடுத்தான்னா, அதில் வேறு அவள் குழந்தை உண்டாயிட்டான். அவளுக்கு அடுத்தது அவளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அவ சொன்னால், இவன் காசு இவன் கவர்மெண்ட் வேலைனாலும் இவனுடைய ஜீவனாம்சமோ ஏதோ எந்த மனங்கட்டியும் வேண்டாம், போட்ட நகை இவனுக்கு கொடுத்த பணம் அதை மட்டும் கொடுத்துட்டு இவனை திரும்பி பார்க்காம ஓட சொல்லிடு, நான் படிச்சிருக்கேன், என் சொந்த காலில் நின்றுக்கிருவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான்னா, அப்புறம் போராடி இது பண்ணி அங்கே ஒரு கார்பரேஷனில் வேலை வாங்கிட்டான். அவங்க அக்காவும் 2 பேர் தான் பொம்பளை பிள்ளைங்க. அவளும் என்ன பண்ணா, இவளுடைய சகோதரி வந்து கவர்மெண்ட்டு ஆஸ்பத்திரியில் நர்ஸாக இருந்தா, கவர்மெண்ட் வேலை. அதனால் அவங்க கொஞ்சம் குடும்பத்தை வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தது. அப்புறம் என்ன சொன்னாலும் அவள் வந்து கல்யாணம் பண்ணலை. இந்த குழந்தைய நான் வளர்த்து ஆளாக்கணும்னு சொல்லிட்டு அதை நல்லா படிக்க வச்சு இது பண்ணிவிட்டு அவன் சொன்ன பாயிண்டில் என்னென்னா, இனி திருப்பி ரெண்டாவது வர்றவனும் இவனை மாதிரியே இருந்துட்டான்னா பட் என் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஆயிரப்போகுது, அதனால் நான் போராடி நான் பார்த்துக்கிடுவேன், தொலைஞ்சு போகிறவன் அவன் பாவத்தை அவன் அனுபவிச்சுட்டு போட்டுருன்னு சொல்லிட்டு. அதான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, அவன் ஒதுங்கி வந்து நத்த கூட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிற நத்த மாதிரி அந்த சிமிழ் கூட்டுக்குள்ளே வந்து அவன் ஒளிஞ்சி வாழ்க்கையை வந்து தொலைக்கலை. அடுத்தது அவருக்கு போராட்ட குணம் வந்துடுச்சு. இருக்கிற சோர்சஸை வச்சு உதவியை வச்சு போராடி வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சு தான் காட்டுறான். ஏன்னா இப்படி தான் வந்து நம்மளுக்கு வந்து சூழல்கள் வந்து அமையுது. அதே மாதிரி இந்த 2 திரைப்படம் நமக்கு வந்து ஒரு பாடமாக தான் அமையிறது. இரும்பு திரைன்னு அதில் ஒரு படம் வந்து என்னென்னா, சிவாஜி கணேசன் வந்து அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 5வது 6வது படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அழகாக காமிச்சிருப்பாங்க. அதில் வந்து என்னென்னா, தொழிலாளர் முதலாளி பிரச்சனையை வந்து ரொம்ப அருமையாக காட்டுவாங்க. அதில் வந்து சிவாஜி கணேசன் வந்து ஒரு யூனியன் லீடர் மாதிரி. யூனியன் லீடர் மானேன்னா இதில் வேற இவங்க அண்ணன் வந்து அந்த முதலாளி வீட்டில் வேலை பார்ப்பார். அப்போ அவர் எவ்வளோ சொல்லுவார், நீ இதில் தலையிடாதடா, நீ வந்து ஒரு அதாவது ஒன் ஆஃப் the ஒர்க்கராக இருக்க, ஒரு தொழிலாளியாக இருக்க, வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றி அடுத்து கல்யாணம் பண்ணி இது விட தொழிலாளி சார்பாக போராடி இது பண்ணி ரொம்ப அருமையான படம். அதில் வந்து அந்த போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா காந்திய வழியில தான் இருக்கும். கடைசியில் போராடி அந்த முதலாளியினுடைய மனசை மாற்றி அவர் வந்து அந்த தொழிலாளி தத்துவத்தை அந்த மார்க்கசிய சிந்தனையை வந்து நிலைநாட்டிடுவார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஓடுற குணம் இல்லை. அதே மாதிரி அடுத்து குறிப்பிட்டு சொல்கிறது எம்ஜிஆரினுடைய 1001 படம். அதில் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து இவங்க ஊரில் இருந்து அடிமையாக பிடிச்சிட்டு வேறு கன்னித்தீவுன்னு ஒரு நாட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதில் இந்த இவங்க அடிமை கூட்டத்தினுடைய தலைவராக 1001 எம்ஜிஆர் இருப்பார். அவர் கடைசி வரைக்கும் அந்த தொண்டர்களுக்காக, அந்த இவங்க கூட வந்து அந்த மக்களுக்காக போராடி அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து, அதுக்கப்புறம் இவர் அவங்க இடத்துக்கு போய் ஒரு ராஜா மாதிரி இது பண்ணி வாழ்வார். அந்த படமும் ரொம்ப அருமையான படம். அப்போ இந்த பாடம்லாம் நம்மளுக்கு வந்து என்னென்னா வாழ்வியலை வந்து கற்றுக் கொடுக்குது. ஏன்னா ஒரு போராட்டங்கிறது வந்து எல்லாத்துக்குமே பொதுவானது. ஒதுங்கி ஓடியாச்சுன்னா முடிஞ்சுதா?
இப்போ இன்னொரு ஊரில் சொன்ன ஒரு மாவட்டத்தில் வந்து பயங்கரமான ஒரு ஜாதி கலவரம் வந்துருச்சு. அடக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சவொடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கவர்மெண்ட்டு ஒரு நார்த்தில் உள்ள ஒரு எஸ்பியை கொண்டு வந்து, அந்த அம்மாவுக்கு நல்லா லேடி இது தெரியும், தமிழ் தெரியும், அதை கொண்டு வந்து போட்டாங்க. அது போராடி இது பண்ணி ரெண்டு சைடும் வந்து தீவிரமான கூட்டமாக இருந்ததுனால அது பேசியே ரெண்டு பேரையும் ஒரு மாதத்துக்குள்ளே ஒழுங்கு கொண்டு வந்துருச்சு. அது வந்து ஒரு கொஸ்டின் தான் கேட்டுச்சு. சரி, அவங்க காஸ்ட்டு மெஜாரிட்டியாக இருக்குது, அவங்க காஸ்ட்டு மெஜாரிட்டியாக இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறீங்க? கடைசி வரைக்கும் அழிஞ்சி சாவ போகிறீங்களா? அப்படி ஆக போகிறது இல்லைல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் அழிய போகிறது இல்லை. அப்போ இந்த சைடும் பாது அழிவெல்லாம் காட்டுது. இவ்வளோ வீடு தீக்கரையாக இருக்குது, இத்தனை உயிர் போயிருக்கு, இவ்வளோ சொத்து சேதாரமாக இருக்குது. கடைசியில் என்ன பண்ண போகிறீங்க? இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு சமாதானம் போய் ஒன்றும் நடக்காத மாதிரி இது பண்ண போகிறீங்க. ஆனால் போன சேதாரம் சேதாரம் தானே, அதை யோசித்து பாருங்கள். இல்லை நீங்கள் எல்லாருமே அப்படியே சாம்பலாகி அப்புறம் புதுசாக ஒரு வேறு யாரும் வந்து இங்கே வாழ போகிறாங்களா, இல்லை இப்போ பிறந்த குழந்தைங்க இதில் வந்து வாழ போதா? கொஞ்சம் யோசித்து புத்தியை கடன் கொடுக்காத. உனக்கு பிடிக்கிறத நீ செஞ்சுட்டு போ, அவன் உன் வம்புக்கு வர மாட்டான், இவன் பண்ண சமாதானம் இதை பேசி போராடி இது பண்ணி போலீஸை கொண்டு இறக்கி அப்புறம் சமூக ஆர்வலர்களை நினைக்கி அந்த கூட்டம்லாம் போட்டு அதுக்கப்புறம் அந்த மாவட்டத்தில் வந்து அந்த கலவரமே இல்லாத அளவுக்கு அப்புறம் யோசிச்சு இந்த இங்கே என்னென்ன முன்னேற்ற திட்டங்களை கொண்டு வரலாம், இவன் ரெண்டு பேருக்குள்ள எப்படி ஒற்றுமை நிலைநாட்டலாம், அந்த ஒரு தனி மனுஷியாக போராடி கடந்து அப்புறம் இருந்தது. ஒரு 3 வருஷம் அங்கேயே வேலை பார்த்தது. இப்படி ஆட்களும் இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, ஒதுங்கி போகிறதுனால வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளை வந்து தீர்ந்து போகாது. அந்த எதிர்த்து போராடுற மனப்பக்குவத்தை வந்து நம்ம சுற்றி இருக்கிறவங்ககிட்ட இருந்தோம் நிறைய பேர்ட்ட வந்து கற்று நம்ம வாழ்க்கையை வந்து ஜெயிக்கணும். மிக்க நன்றி.